பாசத்திற்கும் நேசத்திற்கும் உரிய தமிழ் அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் விஜே வெங்கட்டின் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம மதராசி திரைப்படத்தோட விமர்சனத்தை பற்றி பார்க்க போகிறோம். Sivakarthikeyan, Rukmini Vasanth, Vikranth, Vidyut Jammwal, Biju Menon மற்றும் பலர் நடித்திருக்கிற இந்த திரைப்படத்தை ARMurugadoss இயக்கியிருக்காரு. Anirudh இசையமைச்சிருக்காரு. லவ் ஃபெயிலியராக இன்ட்ரோ ஆகிற சிவகார்த்திகேயன் ஒரு மனநலம் பாதிக்கப்பட்டவராக நடிச்சிருக்காரு. அவர் எதனால் மனநலம் பாதிக்கப்பட்டிருக்காரு அப்படிங்கிறத பின்னாடி ஃப்ளாஷ்பேக்கில் சொல்கிறாங்க. அமைதி பூங்காவாக இருக்கிற தமிழக சென்னையில் கலவரத்தை ஏற்படுத்துறதுக்காக ஒரு ஆறு கண்டெய்னர் துப்பாக்கியை இறக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாரு வித்யுத் ஜம்வாலும் அவரோட நண்பர்களும். அதுக்கு நேர ஆப்போசிட்டாக தேசிய பாதுகாப்பு படையில் வேலை பார்க்குற பிஜு மேனனும் அவர்களோட டீமும் அதை தடுக்கிறதுக்கு நிறையா போராடுறாங்க. இவங்க துப்பாக்கிகளை இறக்கி என்ன பண்ணாங்க, இறக்குனாங்களா, இவங்க போராடி தடுத்தாங்களா அப்படிங்கிறதான் மீதி படத்தோட கதை. மனநலம் பாதிக்கப்பட்டவராக சிவகார்த்திகேயன் நடிச்சிருந்தாலும் மக்களுக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனைனா அது தான் குடும்ப பிரச்சனையாக நினச்சி உதவி பண்ணுறாரு சிவகார்த்திகேயன். அதை எதேச்சையாக ஒரு இடத்துல பார்க்குற ருக்மணி வசந்துக்கு சிவகார்த்திகேயன் மேலே காதல் வருது. சிவகார்த்திகேயன் ருக்மணியோட காதல் எப்படி பிரேக்கப் ஆகுது, திரும்பி எப்படி ஒன்று சேர்றாங்க அப்படிங்கிறத சூப்பராக சொல்லியிருக்காரு ARMurugadoss. Sivakarthikeyan ஒரு பக்கம் மக்களுக்காகவும் ஒரு பக்கம் காதலுக்காகவும் பயங்கரமாக போராடி இருக்காரு. இது வந்து காதல் படமா இல்லை ஆக்ஷன் படமான்னு கேட்டால் காதல் கலந்த ஆக்ஷன் படம்னு சொல்லலாம். தேசிய பாதுகாப்பு படையில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிற Biju Menon அவர்கள் நண்பர்கள் அந்த துப்பாக்கி கண்டெய்னரை தடுக்க முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது சிவகார்த்திகேயன் வாலண்டராக உள்ளே வராரு. பிஜு மேனனும் அவர்கள் நண்பர்களும் சிவகார்த்திகேயனை யூஸ் பண்ணுறாங்க. அவர் எப்படி அந்த கண்டெய்னரை தடுத்தார், காதலில் எப்படி போராடி ஜெயிச்சாரு அப்படிங்கிறத மீதி படம் சொல்லுது. Rukmini Vasanth தன் காதலை வெளிப்படுத்தி அருமையாக நடிச்சிருக்கிறாங்க. Vikranth பிஜு மேனனோட மகனாக வந்து போகிறாரு. வித்யுத் ஜம்வால் பல வருடங்களுக்கு பிறகு சூப்பராக ஆக்ஷன் பண்ணியிருக்காரு. ஆக மொத்தத்தில் கஜினி கையில் துப்பாக்கியை கொடுத்து மதராசியாக வலம் வந்திருக்காரு ARMurugadoss. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது விஜே வெங்கட். Thank you.